அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதாய் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தாமரையின் வண்ண இதழ்களால் ஆன கோலங்கள் போன்று தோன்றும் பாதணியும் அணியாத ராமனின் பாதங்கள் ஓசையின்றி நடக்கையிலே எழுந்த ஒலியால் மக்கள் ஓலமிட்டு அழுதல். பாடல் எண் 537. கோசலை கைகேயி கொண்ட கோபுரம் போல் மாளிகை கொள் நேசமில்லா இடைவெளியாம் நெடுவழியில் காலி ரெண்டும் வாசம் உள்ள தாமரையின் வண்ண இதழ் கோலமென்றே ஓசையின்றி அவன் நடந்த ஒலியில் ஆனார் ஓலம் என்றே. இதுவே அந்த 537வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கோசலை கைகேயி கொண்ட கோபுரம் போல் மாளிகை கொள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது தந்தை தயரதரை இறுதியாக ஒருமுறை கண்டு அவரை வணங்கி விடைபெற்ற பின்னர் தண்டக வனத்துக்கு புறப்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் தந்தையான தயரதர் அப்போது வீற்றிருந்த கைகேயி அன்னையின் மாளிகையை நோக்கி ராமன் நடந்து சென்றான். அவ்வாறு கோபுரம் போல் உயர்ந்து நின்ற கோசலை மற்றும் கைகேயி அன்னையரின் இரு மாளிகைகளுக்கும் நேசமில்லா இடைவெளியாம் நெடுவழியில் காலிரண்டும், இரு மாளிகைகளுக்கும் இடையிலே நேசம் என்னும் அன்பே இல்லை என்று சொல்லத்தக்க அளவில் காணப்பட்ட நீண்ட இடைவெளியாக தோன்றிய அந்த இடைப்பகுதியில் அமைந்திருந்த நெடுஞ்சாலையில் ராமனானவன் தனது கால்களில் பாதணி கூட அணிந்திருக்காமல் வாசமுள்ள தாமரையின் வண்ண இதழ் கோலமென்றே நறுமணம் வீசும் செந்தாமரை மலரின் வண்ணம் கொண்ட இதழ்களால் அமைக்கப்பட்ட வண்ண இதழ் கோலம் போல் தோற்றம் அளிக்கும் விதத்தில் அழகு பொங்கும் கோலமுடன் காட்சியளித்த தனது பாதங்களால் ராமன் விரைவு கொண்டு நடந்தான். ஓசையின்றி அவன் நடந்த ஒலியில் ஆனார் ஓலம் என்று. அவ்வாறு ராமன் விரைவு கொண்டு நடந்தும் கூட எந்த ஒரு ஓசையும் கூட எழாத அந்த நிலையிலும் கூட அவனது பாதணி அணியாத தாமரை பாதங்களையும் அந்த பாதங்கள் நடக்கையிலே எழுந்த தாமரை மலரின் வண்ண இதழ் கோலங்களை போன்ற அந்த பாதங்களின் அழகு பொலிவினையும் கண்டு நின்ற அந்த அரண்மனையில் வாழும் மக்களும் அறப்பணி செய்யும் காவலர்களும் ஓசை என்னும் பெரும் ஒலி எதுவும் எழுப்பாமல் அந்த பாதங்களால் விளைந்த மென்மையான ஒலியிலும் கூட அவர்கள் பெரும் வேதனையுற்றனர். அவர்கள் கொண்ட துன்பமானது ஓலம் என்னும் அபய குரலாகவே ஆகிப்போய் ராமனுக்கும் நாட்டுக்கும் ஏதோ பெருந்துன்பம் ஏற்படும் என்பதை வெளிப்படுத்தும் வண்ணம் பெரும் அபய குரலாகவே வெளிப்பட்டது. இதுவே இந்த 537வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 538வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.